என்னங்க, நான் சொன்ன பையன் வந்துட்டான்.
ஏய், நான் சொன்ன பையனும் வந்துட்டான்.
அங்க வர்றது ஒருத்தர் தான்.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க.
வணக்கம்.
உள்ள வாங்க வாங்க.
இவங்கதான் அந்த நான் சொன்ன அப்பா அம்மா.
உட்காருங்க. உங்க பையனை நேற்று தான் சந்திச்சேன். இப்படிப்பட்ட பையனை பெற்றதுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும்.
நானும் நேத்து தாங்க பார்த்தேன். இப்படி ஒரு புள்ள எனக்கு பிறக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். பையனை பத்தி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயோ, என்னை பத்தி யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காதுங்க. அப்படித்தானமா?
அதையும் மீறி கேட்டீங்கன்னா இவன் எங்க புள்ள இல்லைன்னு சொல்லிடுவோம்.
அதையும் மீறி கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியே போயிருவான்.
ஐயோ, இனிமே உங்க பையனை பத்தி எதுவுமே கேட்க மாட்டோம். என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா, கூல் ட்ரிங்க்ஸா?
கூல் ட்ரிங்க்ஸே கொடுத்துருங்க. வெயில்ல வந்த பாருங்க. இப்பெல்லாம் வெயில்ல வந்தா எனக்கு ஆகவே மாட்டேங்குது.
தம்பி, இப்ப என்ன சொன்னீங்க? வெயில் தாங்க முடியாதுன்னு சொன்னீங்களா? தம்பி, தம்பி, வெயில் தாங்க முடியாதுன்னு அவன் கூட அடிக்கடி இதைத்தான் சொல்லுவான்.
அடாடாடா, அந்த அம்மாவுக்கு தன் பையன் மேல எவ்வளவு பாசம் பாத்தீங்களா? வெயில் தாங்க முடியலன்னு சொன்ன உடனே எப்படி துடிச்சு போயிட்டாங்க.
அவங்கள விட அவங்க அப்பாவை பாரு. பையனுடைய டென்ஷனை மறக்கிறதுக்காக மிருதங்கமே வாசிக்கிறாரு. யாருக்காவது டென்ஷன்னா இவர் உடனே வாசிப்பார் போல இருக்கு.
பாசம் நீங்க தப்பா நினைச்சுக்கிறாங்க.
தம்பி, இது ஒரு குடும்பமா?
ஐயோ, அது
குடும்பமே இல்லப்பா, கோயில்.
கோயிலாவது ஆயிலாவது, இது ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குது. தயவு செஞ்சு நீங்க பெரிய மனசு பண்ணி ஒரு 4 நாளைக்கு இங்க தங்கணும்.
வீட்டுல வேலை இருக்கு, நாங்க போறோம்.
அப்ப நீங்க புறப்படுங்க, டியூட்டி தான் முக்கியம்.
நான் சொன்னா இருப்பாங்க. இருங்க. ஏங்க, 4 நாளுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு 10 நாள் நாங்க இங்க தங்கணும்னு வச்சுங்க, எங்க குடும்பத்தை பத்தி விலாவரியா தெரிஞ்சுக்க மாட்டீங்க.
ஒரு மாசம் தங்குங்க, இது உங்க வீடு மாதிரி. அதுல பாருங்க, உங்களை நான் கவனிச்சதுல இந்த பொய், பித்தலாட்டம், ஆள் மாறாட்டம், பில்லு முள்ளு, இப்படி எதுவுமே உங்ககிட்ட இல்லாததுதான் உங்க சிறப்பு. சாந்தி, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணு. எந்திரிங்க, வாங்க. தம்பி, எல்லா ஐட்டமும் உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது. சமையல் எப்படி?
கூட்டு பொரியல் மாதிரி இருக்கு, பொரியல் கூட்டு மாதிரி இருக்கு, சாம்பார் ரசமா இருக்கு, ரசம் மோர் மாதிரி இருக்குது, மோர் தண்ணி மாதிரி இருக்கு.
மொத்தத்துல சுத்தமா ருசி இல்ல, அதை தவிர வேற எந்த குறையும் இல்ல.
எல்லாம் சமயக்காரி சுந்தரியால ராவோட ராவா தூக்கிடுறேன். தம்பி, சாம்பார்னா இப்படித்தான் இருக்கணும்னு நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சமையல் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் நீங்களே சமைச்சீங்களா?
பின்ன ஆள் வச்ச சமைச்சாரு.
அது இல்ல தம்பி, உங்களை மாதிரி எனக்கு ஒரு மகன் இல்லையே நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்ன ஏன் மகன் மாதிரி தனிமைப்படுத்துறீங்க அத்தை?
முறை மாறி போகுமா?
உங்களை நான் அத்தைன்னு கூப்பிடலாமா?
அதுக்கு என்ன, தாராளமா கூப்பிடுப்பா.
அத்தை.
என்னப்பா?
கூப்பிட்டு பார்த்தேன். என்ன சார் கோவமா இருந்துச்சீங்க?
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
இவளை அத்தைன்னு கூப்பிட்டியே, அப்படின்னா நான் யார்?
மாமா.
கரெக்ட். உட்காருங்க சார்.
சாரா, மறுபடியும் சாரா?
இல்லைங்க மாமா, உட்காருங்க மாமா. மாமா இனிமே உங்களை மாமானே கூப்பிடுறேன் மாமா, உட்காருங்க.
That's good.
சாப்பிடுங்க, அது ஆயிட்டு போகுது.
ஏமா, தம்பியுடைய சமையலை பத்தி நாங்க எல்லாரும் பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறியே.
ஒண்ணும் இல்லப்பா, என்ன பேசுறதுன்னு தெரியாம தெரிச்சு போய் உட்கார்ந்திருக்கேன். சமையல் ரொம்ப பிரமாதம்.
அப்படி சொல்லுமா.
அம்மா, இந்த சமையல்காரி சுந்தரி பண்ற சமையல் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால
என்னது நீ சொல்றத பார்த்தா இனிமே தினமும் ராஜாராமே சமைக்க சொல்லுவ போல இருக்கு.
அதுல என்ன தப்பு இருக்கு? அடுத்த வீட்லயே சமைக்க போறாரு, அத்தை வீட்டுல தானே சமைக்க போறாரு.
Very good idea. அப்படின்னா நீங்க ஊருக்கு போற வரைக்கும் தம்பி தான் இங்க சமையல். என்னாச்சு?
புகைக்கிறீங்க.
யாரோ உங்களை நினைக்கிறாங்க போல இருக்கு.
வேற யாரு? அவங்க அம்மா அப்பா தான் நினைக்கிறாங்க.
அம்மா அப்பா நீங்க தான் பக்கத்துல இருக்கிறீங்களே.
இல்ல, அதான் எங்க அப்பா அம்மா நான் பக்கத்துல இருந்தா கூட என்ன நினைப்பாங்க.
போதுப்பா, நிறுத்துப்பா.
என்னங்க ஏதுங்க இந்த ஹார்மோனிய பொட்டி?
நம்ம சாந்தி பொண்ணு இருக்குல்ல, அவங்க தாத்தா வாசிச்சது, அத நான் தொடச்சு கிடச்சு நான் வாசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க இதுல சிக்கு புக்கு ரயில் பாட்டு வருமா?
அடி கள்ளி பாட்டுன்னு பார்த்து ரயிலே வரும் பாரு இப்ப. ஓ சிக்கு புக்கு ரயிலே இது கலக்குது பாரு வசையில. ஜிக்குவாலா ஜிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே. ஐயா, நீங்க ஐயா கண் கலக்குறீங்க?
தம்பி, வாழ்க்கையில நான் எத்தனையோ பாட்டை கேட்டிருக்கேன்பா. ஆனா இந்த பாட்டை கேட்ட உடனே என் ஆடி நரம்பெல்லாம் அடி போச்சுப்பா.
ஐயா, ரொம்ப என்ன புகழாதீங்க. ஏன்னா எந்த புகழுக்கு நான் அடிமையாக மாட்டியா?
அது இல்ல தம்பி, எங்க முதலாளி ஒரு சினிமா படம் எடுக்கிறாரு, அதுல உங்களை மியூசிக் டைரக்டரா போடணும்னு சிபாரிசு பண்ணலாம்னு இருக்கேன்.
அப்படியா? அந்த இடத்துல எனக்கு இவ்வளவு பெரிய சுமையா? இருந்தாலும் அந்த சுமையை உங்களுக்காக சுமக்கிறையா? உங்களுக்காக சுமக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். சூப்பரா ஒரு பல்லவி போடுங்க.
கேளுங்க. ஜமுக்காலோ ஜமுக்கா ஜமுக்கா ஜமுக்காலோ ஓ ஜமுக்கா ஜமுக்கா ஜமுக்காலோ.
என்ன தம்பி வாசிக்கிறீங்க?
இது ஒரு சமுக்காலம் வைக்கிறவருடைய சோக பல்லவிங்க. நல்லா இருக்குல்ல?
பல்லவி நல்லா இருக்கு தம்பி. சரணம் போடுங்க.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
நான் கேட்டது இந்த சரணம் இல்ல, பாட்டுல வர சரணம்.
டெம்போ இல்லைங்கிறீங்க.
ஆமா,
இப்ப பாருங்க. சரணமப்பா சரணமப்பா சாமியே, வரணுமப்பா வரணுமப்பா சாமியே.
பிரமாதம்.
எல்லாம் நான் போட்டதுங்க. வெளியில சில பேர் தான் போட்டுன்னு சொல்லுவேன், நம்பாதீங்க.
நான் நம்ப மாட்டேங்க. நீங்க இங்கே இருங்க, நான் போய் என் முதலாளி ரீல் ரங்கசாமியை கூட்டிட்டு வரேன். அவர் வந்து கதை சொன்னாருன்னா அசத்திடுவாரு.
ஐயா இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு வேணாம்,
நாளைக்கு நல்ல நாளுங்க.
நாளைக்கு நல்லலாமே.
நீங்க இங்கே இருங்க, நான் வரேன்.
வாடி ரீல் ரங்கசாமி அம்மா பெட்டிக்கு பில்லு போட்டாலும் போட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அடியே கங்கம்மா, நல்ல வேலை தப்பிச்சான். அதை மட்டும் இங்க வந்து கதையை சொல்ல ஆரம்பிச்சான்னு வச்சுக்க, நம்மள அறுத்து ஆறு கூட ஆக்கியிருப்பான்.
அது சரிங்க, வந்த வேலையை விட்டுட்டு என்னங்க இது? எப்ப பார்த்தாலும் ஆர்மியை போட்டியும் கையுமா?
அடியே கங்கம்மா, நீ கவலைப்படாதடி. போகும்போது ரங்கசாமி அட்வான்ஸுக்கும் ராஜாராமட்டே வாடகை வாங்கிடலாம்.
ராஜாராம் தான் இருந்த வரைக்கும் வாடகை கொடுத்துட்டானே. அதுவும் இல்லாம புள்ளைகிட்ட எதுக்குங்க வாடகை வாங்கணும்?
ஆமா, நீ தான் 10 மாசம் சுமந்து பத்த போட்டனா. இந்த மாதிரி அவனுக்கு அம்மா அப்பாவை நடிக்கிறதுக்கு தான் சம்பளம் வாங்குறான். நீ பாட்டுக்கு பாசத்தை காட்டி கவுத்திராரி, அப்புறம் நம்ம யாருங்க தெரிஞ்சு போவோம். என்ன
என்ன சொன்ன? அவங்க ரெண்டு பேரும் ராஜாராமோட உண்மையான அப்பா அம்மா இல்லையா?
ஆமாப்பா, கடவுளையே சந்தேகப்படுற நீங்க இந்த மனுஷங்களை சந்தேகப்படாம போயிட்டீங்களே.
எதுக்காக அவங்க என்ன ஏமாத்திருப்பாங்க? எதுவா இருந்தாலும் சரி, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அவங்க 3 பேரையும் நிக்க வச்சு சிட்டுக்குருவி மாதிரி சுட்டு தள்ளிடுறேன்.
என்ன சார் துப்பாக்கி எங்கேயுமா வேட்டைக்கா?
ஆமா, மனுஷ வேட்டைக்கு. மரியாதையா உண்மையை சொல்லல, இப்ப இங்க பாடி விழும்.
என்ன உள்பாரியா?
Dead body. உண்மையிலேயே நீங்க ராஜாராம பெத்தவங்களா?
ஏன் சந்தேகம்? நாங்க தான் உண்மையான அப்பா அம்மா.
ஏங்க நீங்க என்னமோ பாக்குறத பார்த்தா நாங்க என்னமோ அந்த ஊர் கோயிலுக்கு புதுசா சாமி கும்பிட வந்த மாதிரியும் ராஜாராமுக்கு அம்மா அப்பாவா நடிக்க சொல்லி ஒத்துக்கிற சொல்ல மாதிரியும்ல இருக்கே.
எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது.
என்னங்க இப்ப என்ன சொன்னீங்க?
பொய் சொன்னா பிடிக்காதுன்னு சொன்னேன்.
தம்பி சிட்டி.
உங்க பைத்தியக்கார வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏன்னா நான் உங்களை விட பெரிய பைத்தியம். சுட்டு பொசுக்கிடுவேன் ஜாக்கிரதை.
ஏங்க துப்பாக்கி அப்படியே அந்த பக்கமா திருப்புங்க.
நான் மிலிட்டரிக்காரன், எந்த பக்கம் எப்படி சுடணும்னு எனக்கே சொல்லி தெரியா?
ஐயோ அது இல்லைங்க, அவனே வர்றான், அவன்கிட்ட கேட்டா தெரிஞ்சு போகும் சொன்னேன். அங்க பாருங்க.
என்ன மாமா பிராக்டிஸா? தலைக்கு மேல ஒரு ஆப்பிள் வைக்க சொல்றீங்களா?
வேணாம், வெறும் தலையோட நில்லு.
மாமா
நிறுத்துறா. இன்னொரு தடவை மாமான்னு கூப்பிட்ட உன் வாயிலேயே சுட்டுருவேன். ஏண்டா இவங்க தான் உன்னை பெத்தவங்களா? உண்மையை சொல்றா. ஏன் பொய் சொன்ன?
சொன்னேன், பொய் சொன்னேன். ஆனா ஏன் சொன்னேன்?
ஏன் பொய் சொன்னேன்னு ஒன்ன நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்ன நீ கேட்காத, சொல்லு.
சொல்றேன் மாமா, இந்த சோக கதையை சொல்றேன். கிபி 1960வது வருஷம்.
டேய், வருஷம் தேதியோட சரித்திர கதையெல்லாம் என்கிட்ட விடாத. ரத்தன சுருக்கமா சொல்லு.
எங்க அப்பா பேர் ரத்தனம். எல்லாரும் மாதிரி நான் குழந்தையாவே பிறந்தேன். எல்லாரும் மாதிரி நான் மட மட மடன்னு வளர்ந்தேன். ஏன்னா எல்லாரும் மாதிரி எனக்கு அப்பா அம்மா இருந்தாங்க. ஒரு நாள் எங்க கிராமத்துல புயல், மின்னல், இடி, மழை, வெள்ளம். திரும்பி பாக்குறேன், ஊரே காணோம். என் கண்ணு முன்னாடியே எல்லாரும் போல எங்க அப்பா அம்மா அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா அந்த வெள்ளத்திலையும் ஒரே ஒரு ஜீவன் மட்டும் தட்டு தடுமாறி தவழ்ந்து கரையோரமா ஒதுக்குச்சு. அந்த ஜீவன் யார்? யார்?
யார்?
நான் தான் மாமா. அப்படி கரையோரமா ஒதுங்குன இந்த ஜீவனை எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடாம வேற எப்படி மாமா கூப்பிடுறது? எப்படி மாமா கூப்பிடுவேன்? அம்மா, அப்பா.
மகனே,
இப்படி அம்மா அப்பான்னு கூப்பிடுற பசங்களை பார்க்கும்போது என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க மாமா, யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு வளர்த்தவங்க இருக்கிறாங்க, அத்தை மாமான்னு கூப்பிடுறதுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் மாமா. ஆனா அதையே நீங்க தப்பா நினைக்கும் போது நான் இந்த வீட்டுல இருக்கலாமா? நல்லா இருக்கும். கூப்பிட்டீங்களா?
மூக்க உறிஞ்சின தம்பி, வேண்டாம்ப்பா, நீ எங்களை விட்டு எங்கேயும் போக கூடாது.
தம்பி, உன் சோக கதையை கேட்டு என் இதயமே கரைஞ்சு போச்சு. நீ எப்பவும் போல எங்களை அத்தை மாமானே கூப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருப்பா.
Thanks அத்தை. நீங்க எவ்வளவு தூரம் சொன்ன பிறகு நான் இங்கேயே இருக்கேன்.
I am very sorry Rajaram, உங்க எல்லாரையும் நான் ரொம்ப சோதிச்சுட்டேன். போய் சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க, போங்க.
ஐயா நீங்க எந்த ஊரு தானா?
ஐயா, இப்போதைக்கு இதே ஊர் தான். என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, இந்த பையனை உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
கேட்டதுக்கு பதில் சொல்லு, தெரியுமா தெரியாதா?
ஐயா, இவன் எங்களோட புள்ள, எங்க மகங்க.
என்ன மாமா சொல்றாரு இவரு?
அதானே.
நல்லா பார்த்து சொல்லுப்பா.
அடாடாடாடாடாடாடாடா, ஆத்தா பண்ணிய புள்ளியோட போட்டோவை காட்டி தெரியுமான்னு கேட்டா என்னங்க நியாயம் இது?
அப்படியா? இவனுடைய பேர் என்ன?
ஏங்க பெத்தவங்களுக்கு பிள்ளைக்கு பேர் வைக்க தெரியாதா? ஏ கங்கம்மா, பேர சொல்றேன்.
உங்க மகன் பேரு ராஜாராம்.
ராஜாராம்.
ராஜாராம்னு மட்டும் சொல்லு, ஏன் பையன்னு சொல்லாத.
பின்ன என்ன உங்க பையன் என்ன சொல்ல சொல்றீங்க? நாங்க தாங்க அவனுக்கு உண்மையான ஆத்தாப்ப.
சரசு, பையில இருக்கிறத எடுமா.
ஆமா மாமா, செய்ய வேண்டியது செஞ்சதான் சொல்லுவாங்க.
ஏம்மா ஏம்மா, என்ன லஞ்சமா? அதுக்கு வேற ஆளை பாரு. நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் ராஜாராமுக்கு ஆத்தா பண்ணாங்கடா. பாப்பா, என்னது இது?
கத்தி தலையில குத்துனா வயித்து வழியா வந்துரும்.
இந்தாப்பா, ஒருத்தனுக்கு நான் தான் அண்ணன், நான் தான் தம்பி, நான் தான் மச்சான், நான் தான் மாமன்னு என்ன போய் வேணாலும் சொல்லலாம். ஆனா நான் தான் அப்பன்னு போய் சொல்றான் பாரு. ஆமா, உயிரோட விட்டு வச்சிருக்கவே கூடாது. விடாதம்மா.
ஐயா, அப்படிலாம் சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. இப்படி கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. என்ன நடந்துங்கிறத முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் உண்மையா அடுக்கடுக்கா சொல்லி உட்காருங்கய்யா.
இப்போ அறிவுதான் ஜெயிக்கும்னு யாரோ சொன்னாங்களே, யார் அது?
ஐயோ, யாரும் இல்ல, யாரும் இல்ல.
பொய் சொல்லாதீங்க, இப்பதான் என் காதுல விழுந்துச்சு. யாரு?
நான் தான், நான் தான், நான் தான்,
தம்பி.
நான் தான், நான் தான், எல்லாமே நான் தான்.
சித்தி. தம்பி. சித்தி.